வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம கோவக்கீரை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவக்கீரை வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, உடலுக்கு ஆரோக்கியமானது, வைட்டமின் ஏ உள்ளது. இது வந்து கண்களுக்கு குளிர்ச்சியை தரும், கண் பார்வையை தரும். இன்றைக்கி நம்ம செடியில் இருந்துட்டு வந்து கோவக்கீரையை பறிச்சுக்கிட்டு வந்து சுண்ட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குன்னு பாருங்கள். கொடி கொடியாக மேலே நல்லா மண்டி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கீரை இருந்திருக்குன்னு. ரொம்ப நாளாக ஆசை, இன்னும் இப்போ தான் கிடச்சிருக்கு. இந்த மழை பெஞ்ச உடனே நல்லா கீழேருந்து மேலே மரத்தில் எல்லாம் போய் நல்லா படர்ந்து நிறைய கிடச்சிருச்சு. இப்போ இதெல்லாம் கிள்ளி பாருங்க, நல்லா சாஃப்டாக கொழுந்து இலையாக இருக்குது. இதை கிள்ளி நம்ம வந்து சுண்டி சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, கஷ்டம் இல்லை. முருங்கைக்கீரை எப்படி சுண்டி சாப்பிட்றோமோ அது மாதிரி சுண்டி சாப்பிடலாம். அதே மாதிரி இதை வந்து முருங்கைக்கீரை போட்டு எப்படி குழம்பு வச்சு சாப்பிட்றோமோ சாம்பார்லையும் போடலாம். சாம்பாரை விட புளிக்குழம்புல போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும், உடலுக்கு அதிக ஆரோக்கியத்தை தரக்கூடியது. வைட்டமின் ஏ சத்து இதில் இருக்கிறதுனால வந்து கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், உடலுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். இது வந்து கண் பார்வையை நல்லா தெளிவாக தெரியறதுக்கு வைக்கும். உடல் சூட்டை உடனே தணிச்சு கொடுக்கும், வேக்காலத்தையும் நீக்கும். இந்த கோவை இலையில் இந்த இலையை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து அதிகமாக நெளிவு இருக்காது. இதுதான் நல்ல கோவா இலை. இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. இது வந்து சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று கல் கோவா இலை அப்படின்ட்டு இருக்கும். அந்த கோவா இலை எப்படின்னா, இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப இப்படி உள்ளே வந்து இந்த வளைவு வந்து இப்படி உள்ளே வந்து இருக்கும். அது வந்து தான் கல் கோவா இலை. இது மாதிரி இருக்காது. அது வந்து சமைக்கக்கூடாது கல் கோவா இலை. இதுதான் நல்ல கோவா இலை, இதுதான் சமைக்கிறதுக்கு உள்ளது. கல் கோவா இலை வந்து இது மாதிரி நெளிவாக இந்த வளைவு வந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கும். இந்த வளைவு இங்கே வரைக்கும் வந்திருக்கும். அதை வந்து சமைக்க கூடாது. அது வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான். குழந்தைங்க வந்து ஸ்லேட்டு வச்சு எழுதுறாங்க அப்படின்னா அந்த இலையை வந்து பறிச்சுட்டு நல்லா இப்படி பிடிச்சி கசக்கி விட்டுட்டு அந்த ஸ்லேட்டில் எழுதிட்டு அதில் வந்து இந்த இலையை வச்சு நல்லா கசக்கின இலையை வச்சு நல்லா தேய்ச்சோம்னா அந்த எழுத்து வந்து அழைச்சி போயிடும். குழந்தைங்க கிட்ட வந்து எச்சி தொட்டு அந்த எழுத்தை அழைக்கிற பழக்கம் இருக்குது. அது வந்து தவறான பழக்கம். அது மாதிரி செய்யக்கூடாது, கிருமிகள் பரவும். அதனால் வந்து இது மாதிரி ஒரு இலை இல்லைன்னா வந்து ஒரு காட்டன் துணி இது மாதிரி கொடுத்து அப்படி வந்து அந்த ஸ்லேட்டில் எழுதுனதை துடைக்க வைங்க. அடுத்ததாக வயிற்று சூட்டுனாலையும் வேக்காலத்தினாலையும் வயிறு வலி வரும். அந்த வயிறு வலியை இந்த கோவை இலையை நல்லா கசக்கி புழிஞ்சி அந்த சாறை வந்து வயிற்றுல விட்டோம் அப்படின்னா அந்த வயிறு வலி கொஞ்ச நேரத்திலேயே சரியாயிடும். வயிறு ஹீட்டாக இருக்குது பத்தியா?
நல்லா கசக்கி புளியும் போது எப்படி அந்த சாறு வருதுன்னு பாருங்கள். இந்த சாறை ஊற்றிட்டு நல்லா வயிற்றுல இப்படி நல்லா தண்ணியை தடவுறது மாதிரி தடவி விட்டுறலாம். அப்படி தடவி விடுறதுனால அந்த வயிற்றுல உள்ள சூடு, வேக்காலம் எல்லாம் சரியாயிடும். வேக்காலத்தினால வயிற்றுல புண்ணு வரும், அதனால் வயிறு வலி வரும். சூட்டுனாலையும் வயிற்றுல வந்து இந்த வலி வரும். எந்த வயிறு வலியாக இருந்தாலும் இந்த கோவை இலை சாறை புழிஞ்சி வயிற்றுல தடவுனோம்னா குளு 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 குளுன்னு இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் அந்த வயிறு வலி சரியாக போயிடும். அடுத்ததாக இந்த கீரையை வந்து முழுசாக போடக்கூடாது, பெருசு பெருசாக நிற்கும், நம்மளுக்கே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த கீரை எல்லாத்தையுமே நல்லா சுருட்டி சுருட்டி வச்சுட்டு இது மாதிரி நைஸாக கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கணும். ஓகே, எல்லா கீரையும் கம்ப்ளீட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ நாம் வந்து இதை அள்ளி வச்சுக்கலாம். அள்ளி வச்சுட்டு இதை குழம்பும் வைக்கலாம். முருங்கைக்கீரை போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். அது மாதிரி வைக்கிறோமா, அதே மெத்தடில் தான் இந்த கோவைக்கீரையை போட்டும் நம்ம வந்து புளிக்குழம்பாவும் வைக்கலாம், சாம்பாரும் வைக்கலாம். இதை வந்து சுண்டியும் சாப்பிடலாம். பாத்திரம் காஞ்சிட்டு இப்போ நாம் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றினா போதும், நிறையா வேண்டியதில்லை. எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். கடுகு நிறைய வேண்டியதில்லை, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்துக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வேறு எதுவும் தேவையில்லை. எண்ணெய், கடுகு, வெங்காயம், ஒரு 3 பட்டை மிளகாய் சின்ன சின்னதாக புட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கினதும் அதை போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கீரை சுண்டை தான் போகிறேன். இதுலேருந்து கொஞ்சம் கீரை எடுத்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இன்றைக்கி லீவு நாள் அப்படிங்கிறதுனால எங்கள் பாப்பா எனக்கு கற்றுக் கொடுங்க, எனக்கு ஆசையாக இருக்குது, இன்றைக்கி நான் தான் குழம்பு வைப்பேன் அப்படின்னுட்டு அவங்களே குழம்பு வச்சுட்டாங்க. எப்படி வைக்கிறது அப்படின்னு கேட்டு கேட்டே வச்சாங்க. இங்கே பாருங்கள், கீரை போட்டு கொஞ்சம் தான் கொடுத்தேன். கொஞ்சம் கீரை போட்டு கொஞ்சமாக குழம்பு வச்சுருக்காங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் 3 மிளகாய், காஞ்ச மிளகாய் புட்டு போட்டு வச்சுருந்தேன், அதை தான் இப்போ போட்டுக்கிறோம். ஓகே, மிளகாயும் ரெடி ஆகிட்டு அடுத்தது இந்த கீரையை அப்படியே இதில் போட்டுக்கலாம். கீரை வதங்கினாலே கொஞ்சம் தான் கிடைக்கும், அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். தேங்காய் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி போட்டுக்கலாம். தேங்காய் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருங்கைக்கீரையும் இனிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோவக்கீரை முருங்கை கீரையை விட இன்னும் கொஞ்சம் அதிக இனிப்பாக இருக்கும். அதனால் தேங்காய் பூ போடாட்டினாலும் பரவாயில்ல. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தேங்காய் பூ போட்டுக்கலாம். நிறையா வேண்டியதில்லை. துருவி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவே போதும். எந்த கீரையாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நிறையா இருக்கும். அது வந்து நல்லா சுருள சுருள சுண்டின பிறகு அது கொஞ்சமாகும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, கீரை சுண்டியாச்சு. பாருங்கள், என் உதடு எவ்வளோ புண்ணாக இருக்குது பாருங்க. எதுவுமே சாப்பிட முடியலை. அதான் இந்த கோவக்கீரை ஹீட்டாக இருந்தாலும் வேக்காடமாக இருந்தாலும் இந்த புண்ணு வாயிலையும் வரும். அதுக்கு இந்த கோவைக்கீரை சாப்பிட்டோம்னா அவ்வளவும் ரொம்ப நல்லது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.